Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஸோ அடுத்த படத்துடைய துவக்கம் எப்பொழுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. உலகநாயகன் Kamalhaasan உடைய அடுத்த படம். ஸோ இது தொடர்பாக ஆனந்த விகடன்ல ஒரு ஸ்டோரி வந்திருக்கு. அதாவது குமுதத்துல நேற்றுக்கு பார்த்தோம். ஸோ அதனுடைய கண்டினியூஷனா இந்த பக்கம் பார்த்தா விகடன்லையும் ஆனந்த விகடன் பிளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. அதுல வந்து அடுத்த அதிரடிக்கு தயாராகும் கமல், அடுத்த அதிரடிக்கு ரெடியாகி விட்டார் Kamalhaasan. ஸ்டண்ட் மாஸ்டர்கள் Anbariv இயக்கும் படத்துக்கான அனைத்து ஸ்கிரிப்ட் பணிகளும் முடித்துவிட்டு Kamalhaasan இடம் சேர்க்கப்பட்டு விட்டது. இப்போது அதை சரிபார்ப்பதற்கான பணியில் மிக தீவிரமாக இருக்கிறார் கமல். மற்ற நடிகர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இறுதி செய்யப்பட்டு வருகிறார்கள். வரும் ஏப்ரல் மாத கடைசியில் படப்பிடிப்பு தொடங்கிவிடும் என்கிறார்கள். ஸோ இப்போ வந்து என்னன்னா ஸ்கிரிப்டை கரெக்ட் பண்ண கரெக்ஷன்ல இருக்கு. ஸ்கிரிப்ட் கரெக்ஷன் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து Anbariv வந்து ராஜ்கமல்ல இருந்து படத்துக்கு யார் யாரெல்லாம் நடிகர்கள் தேவையோ அவங்கள ஒவ்வொருத்தரா புக் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அநேகமாக எல்லா வேலையும் முடிஞ்சிரும், இந்த மந்த்லயே முடிஞ்சிரும். நெக்ஸ்ட் மந்த் அதாவது ஏப்ரல் மாத இறுதியில வந்து ஷூட்டிங்க்கு கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த படத்தை முடிச்சு கொடுத்துட்டு கமல் சார் வந்து 1 இயர் ரெஸ்ட் எடுக்க போறாரு அப்படின்னு ஒரு தகவலும் நேற்றுக்கே நாம இதுல பார்த்தோம். நேற்று வீடியோலயே பார்த்தோம். அது குமுதத்துல சொல்லப்பட்ட தகவல். ஸோ அதுக்குள்ள எவ்வளவு சீக்கிரம் படத்தை முடிக்கணுமோ பக்காவா பிளான் பண்ணி, ஏன்னா இந்த படத்துக்கு ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு நல்லா டைம் எடுத்துக்கிட்டாங்க. கமல் சார் அமெரிக்கால இருந்தப்ப கூட இவங்கெல்லாம் போய் பார்த்து அவர்கிட்ட கதையை சொல்லி, அதுக்கப்புறம் அவங்க அவரோட சேர்ந்து சில நாடகங்கள்லாம் போய் பார்த்தாங்க. அந்த பிராட்வே தேட்டர், அந்த பிராட்வே இதை ஷோஸ்லாம் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஃபைனல் கரெக்ஷன் என்னென்னலாம் சேஞ்ச் பண்ணணுமோ அதெல்லாம் சேஞ்ச் பண்ணி பக்காவா ஒரு ஆக்ஷன் படமாக இந்த படம் வரும். 100% ஆக்ஷன் படமா இது வரும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஸோ ஏப்ரல் எண்டில் ஷூட் ஸ்டார்ட்ஸ். இசைஞானி Ilaiyaraja சிம்பனி அமைச்சு ஒரு மாபெரும் சாதனை புரிஞ்சிருக்காரு. இது வந்து எப்படின்னா, அவர் வரும்பொழுது அரசு சார்பில் அவரை வரவேற்றாங்க. ஒரு அமைச்சர் போயிருந்தாரு, தங்கம் தென்னரசு, விமான நிலையத்திலேயே போய் வரவேற்றார். அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு இன்னும் மிக பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்துருக்கணும், ரசிகர்கள்லாம் போல அப்படின்னு ஒரு பக்கம் குறப்பட்டாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொன்னாங்கன்னா, அவர் ஏர்போர்ட்டுக்கு வரப்போறாருங்கிறது ரொம்ப ஷார்ட் நோட்டீஸ், அவர் முன்கூட்டியே சொல்லல, இத்தனை மணிக்கு வரணும் இத்தனை மணிக்கு ரிட்டர்ன் வர போறேன்னு முன்னாடியே சொல்லியிருந்தா அதுக்கேற்ற மாதிரி ரசிகர்கள்லாம் வந்திருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி சொல்லல.
சில பேருக்கு மட்டும்தான் அது தெரியும் அவர் எத்தனை மணிக்கு வர போறாரு, எந்த பிளைட்ல வராருன்னு. அதனாலதான் ஏர்போர்ட்ல பெரிய அளவு வரவேற்பு இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இப்ப வந்து தமிழ்நாடு அரசு என்ன பண்றாங்கன்னா, Ilaiyaraja வின் தீவிர இசை பயணத்தை கொண்டாட தமிழக அரசு முடிவு. இசைஞானி Ilaiyaraja வின் அரை நூற்றாண்டு கால திரை இசை பயணத்தை அரசின் சார்பில் கொண்டாட முடிவெடுத்துள்ளோம். ராஜாவின் இசை ராஜ்யத்தில் வாழும் ரசிகர்கள் பங்கேற்போடு விழா சிறக்கும். லண்டன் மாநகரில் சிம்பனி சாதனை படைத்து திரும்பியுள்ள இசைஞானி Ilaiyaraja அவரது பயணத்துக்கு வாழ்த்திய என்னை நேரில் சந்தித்து நன்றி கூறினார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். அதாவது ஏற்கனவே ஸ்டாலின் போய் வாழ்த்தியிருந்தார் Ilaiyaraja வை. அதுக்கு வந்து நேரில் சந்தித்து, ஏன்னா தமிழக முதல்வர் நம்ம வீட்டுக்கு வந்து வாழ்த்திருக்காரு அப்படின்னா அவரை போய் நம்ம நேரா போய் வாழ்த்தணும், நேரா போய் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இசைஞானி Ilaiyaraja அவர்கள் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. அப்பதான் இந்த செய்தி தமிழக அரசு சார்பில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழா எடுக்கப்படும், அதுல வந்து ரசிகர்கள்லாம் பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழக அரசு எடுக்கக்கூடிய இந்த இதுல வந்து யாருக்கும் அப்படி ஒரு விழா எடுக்கல. ஸோ அப்படி எடுக்கக்கூடிய பெரிய விழாவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி தமிழக அரசு வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் செவாலிய விருது வாங்கும் பொழுது பெரிய பிரம்மாண்டமான ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. அப்ப வந்து ஜெயலலிதா வந்து முதல்வராக இருந்தார். அவர் இருக்கும் பொழுது எடுக்கப்பட்ட பாராட்டு விழா. ஸோ இப்ப இசைஞானி Ilaiyaraja வுக்கு நடக்குது. சினிமால சும்மா இந்த ஒரு காட்சி, இந்த கூட்டத்தோட வர்றது, இந்த மாதிரி வர்றவங்களை வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்ட் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அதாவது எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்ட் அப்படின்னா அது என்ன சொல்றது, ஒரு ஆறாவது விரல் மாதிரி, ஆறாவது விரல், ஆமா எக்ஸ்ட்ராவா இது பண்றதுங்கிற மாதிரி ஒரு மாதிரி, அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மரியாதைக்கு தகுந்ததா இல்லை, கொஞ்சம் அவங்களெல்லாம் மட்டப்படுத்தக்கூடியதா, அந்த எக்ஸ்ட்ரா போறான் பாரு எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. உலகநாயகன் Kamalhaasan ஐ பொறுத்தவரைய அவர் வந்து எல்லா கலைஞர்களையும் மதிக்கணும் அப்படின்னு எண்ணம் உள்ளவர். இப்ப குறிப்பா சொல்லணும்னா கலைஞர் கருணாநிதி சில வார்த்தைகளை உருவாக்குனாரு. எப்படி உருவாக்குனார் அப்படின்னா, முன்னாடி எல்லாம் வேற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க, அப்படி சொல்லக்கூடாது, திருநங்கை அப்படின்னு சொல்லணும், அதே மாதிரி கைம்பெண்ணுன்னு சொல்லணும் அப்படின்லாம் மாத்தினாரு. ஸோ அப்படி ஓரளவு அந்த முன்னாடி வேற மாதிரி சொல்லுவாங்க, அதை வந்து மாற்றுத்திறனாளிகள்னு மாத்தினாரு. அது வந்து ஒரு மரியாதைக்குரிய சொற்கள் அவர் கொண்டு வந்தது வந்து ஒரு நல்ல விஷயம், பாசிட்டிவா கொண்டு வந்தாரு. அதே மாதிரி அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்ங்கிற வார்த்தையை வந்து Kamalhaasan கொண்டு வந்தாரு. இங்க வந்து தமிழ்ல வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்ட் அப்படின்னு இருக்கு, இது வந்து அவர்களுக்கு வந்து மரியாதைக்குரியதா இல்ல. இப்ப அவங்களெல்லாம் நம்ம ஜூனியர் ஆர்டிஸ்ட், ஒரு சீன் அப்படி வர்றவங்களை வந்து நம்ம ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு சொல்றது தானே நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த மரியாதையை ஏற்படுத்தி கொடுத்தவர் உலகநாயகன் Kamalhaasan அவர்கள். இந்த AI வச்சு என்னென்ன மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தா, ஆனா தமிழ்ல மட்டும்தான் இது வேற மாதிரி பிரச்சனையா வருது.
அந்த GROK அப்படின்னு ஒன்று இருக்கும் ட்விட்டர்ல, அந்த Artificial intelligence. அதுல நம்ம கேள்வி கேட்டா அதை ஆன்சர் பண்ணி என்ன வேணா கேள்வி கேட்கலாம். ஸோ அதை யூஸ் பண்ணி என்ன பண்றாங்கன்னா, ரசிகர்களுக்குள்ள ரசிகர்கள் கேள்வி கேட்டால் அது பெரிய பிரச்சனையாகுது. இப்ப ஒரு ரசிகர், அவர் கமல் ரசிகர் தான் அப்படிங்கிறதுல டவுட் இல்லை. அவர் கேட்டிருக்கிற கேள்வி என்னன்னா, which Kollywood actor cheated on his fans for over 25 years and ran away from politics கேட்டு விட்டாரு. எந்த நடிகர், தமிழ் நடிகர் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லி 25 வருடமாக அவர் ரசிகர்களை ஏமாத்திட்டு ஓடி போயிட்டாரு அப்படின்னு கேக்குறாங்க அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல. அதுக்கு அது பதில் சொல்லுது, Rajinikanth is likely the Kollywood actor who cheated fans for over 25 years and ran away from politics. Since the 1990s, he fueled political speculation with the statements and film hints, notably against Jayalalithaa in 1996. He formed Rajini Makkal Mandram in 2018, planning to contest the 2021 Tamil Nadu election, but withdrew in 2021, citing health and COVID-19, dissolving Arambam, spanning over 25 years of unfulfilled political promise. His retreat disappointed fans, though some debate if focusing on films truly count as a cheating. So இப்படி பயங்கரமா சொல்றாங்க. அவர் நிறைய பாட்டு வரியெல்லாம் வந்திருக்கு, அப்ப வசனங்கள் வந்திருக்கு. நான் எப்ப வருவேனோ அப்ப வருவேன், வர வேண்டிய நேரத்துல வருவேன் அப்படின்னு. கட்சியெல்லாம் நமக்கு எதுக்கு, காலத்தின் கையில் நம்ம அது இருக்குன்னு வரும். எனக்கு ஒரு கட்சியும் வேண்டாம், ஒரு கொடியும் வேணாம்னு அப்படி மாறி மாறி வந்து கடைசியில அது எப்படி முடிஞ்சதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை தான் இந்த Artificial intelligence ஆன்சர் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி ட்விட்டர்ல வந்து தமிழ் ரசிகர்கள் மாத்தி மாத்தி கலாச்சிட்டு இருக்காங்க. ஏப்ரல் மாசம் ரெண்டு விதமான மூமெண்ட். ஒன்னு வந்து ஏப்ரல் 14 வந்து நம்முடைய Thuglife படத்துடைய ப்ரொமோஷன் ஆரம்பிக்குது. ஏப்ரல் எண்டில் உலகநாயகன் Kamalhaasan அவர்களுடைய Anbariv காம்பினேஷன்ல வரக்கூடிய படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிக்குது. ஸோ ஏப்ரல் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வரிசையா பரபரப்பா இருக்கும், நிறைய அப்டேட்ஸ் வரும், நிறைய இன்புட்ஸ் கிடைக்கும் நமக்கு. ஏன்னா ஜூன்ல வந்து ஜூன் 5 படம் ரிலீஸ், ஜூலைல வந்து ராஜ்யசபா எம்பி. அதனால நிறைய இந்த ஏப்ரல் 14க்கு அப்புறம் பயங்கரமான மூமெண்ட்ஸ்லாம் இருக்கு நமக்கு. ஸோ அதை எதிர்நோக்கி நம்ம எல்லாம் காத்திருக்கோம்.